இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் மாவட்டம் கட்டப்பிராய் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணிக்கும் இந்த ஒரு பரப்பு காணிக்கும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கும் சேர்த்து உரிமையாளர் சொல்கிற விலை அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவல், கட்டப்பிராய் பகுதியில் இந்த வீடு எங்கே இருக்குது, இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இது பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய விவரங்கள் இந்த சேனலில் யூடியூப் சேனலில் வீடியோவாக போட்டு கிடக்குது. நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையும் சில வீடுகள் காணிகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. இப்போ யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட விவரத்தை பார்ப்போம். யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற விவரத்தை முதலாவதாக பார்ப்போம். பருத்துறை வீதி, அதாவது யாழ்ப்பாணம் பருத்துறை வீதியில் பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எழுநூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருக்குது. குறிப்பான லொக்கேஷனை சொல்லுவோம்னு சொன்னால் கட்டப்பிராய் பெட்ரோல் சைட்டில் இருந்து எழுநூறு மீட்டர் தூரம், பிரதான வீதியிலிருந்து எழுநூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. காணின்ற அளவு திட்டம் முதலே சொல்லியாச்சு, ஒரு பரப்பு காணி அளவு திட்டத்துக்கு இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான தகவல்களை பார்ப்போம். இந்த வீடு பற்றிய அடுத்த தகவல், இந்த வீடு மூன்று புறங்களுக்கு மதில் ஆட்டப்பட்டிருக்குது, பின்புறம் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு என்ன வாசல் வீடுன்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான விடயம், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க அதனுடைய தோற்றத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஒரு பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு வெட்டப்பட்டிருக்குது. அதே நேரம் இந்த தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த கட்டப்பிராய் பகுதியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த கட்டப்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு மொத்தம் எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிறிய கோல் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாது. அதாவது வீட்டோட இணைஞ்ச அட்டாச் பாத்ரூம் கிடையாது. நார்மல் வாஷ்ரூம் வெளியில் கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சிறிய கார், அதே நேரம் ஹயஸ் வேன் போகக்கூடிய பயன்படுத்தக்கூடிய பாதை உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான விடயங்களை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட விலை நீங்கள் முன்னாடியே தமிழையில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இந்த ஒரு பரப்பு காணிக்கும் இந்த வீட்டுக்குமான விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையண்டு அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறார். இந்த வீட்டுக்கு பெருசாக பயன்படுத்தக்கூடிய மரங்கள் அப்படின்னு சொல்லி இல்லை, பயன்தரு மரங்கள் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய மரங்கள் அப்படின்னு இல்லை, சிறிய வாழை மரங்கள் அப்படின்னு சொல்லியான மரங்கள் தான் இந்த வீட்டுக்கு இருக்குது. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அடுத்ததாக யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது, வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் என்னுடைய யூடியூப் தளத்துக்கு உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோவை பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதே போல் நிறைய வீடுகள் காணிகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. ஒருக்கா உள்ளுக்கு போய் அதுகளையும் பாருங்கோ. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாங்கோ. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த விளம்பரப்படுத்துகின்ற தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொன்னால் அந்த வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் பாதுகாப்பு காரணங்களுக்காக சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.